அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நமது திருவண்ணாமலை தீபத் திருநாளை முன்னிட்டு தீபத் திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக வருகிற பதினொன்றாம் தேதி காலை பரணி தீபமும் மாலை ஆறு மணிக்கு மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்படுகிறது. மலையில் ஏற்றப்படும் மகா தீபம் தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு காட்சியளிக்கும். அதனைத் தொடர்ந்து பதினோரு நாட்களும் மலையில் தீபம் ஏற்றப்படும். அதற்காக நான்காயிரத்து ஐநூறு கிலோ தூய நெய்யினை ஆவினிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு ஆயிரத்து ஐநூறு மீட்டர் திரியும் தயார் நிலையில் உள்ளது. இதில் மகா தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தப்படும் மகாதீப கொப்பரை சீரமைக்கப்பட்டு புதிய வண்ணம் தீட்டி ஆயிரங்கால் மண்டபத்தில் வைத்துள்ளனர். மேலும் தீப கொப்பரையில் உமையாளுக்கு இடப்பாகம் அருளிய அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம் காட்சியளிக்கிறது. இந்த நிலையில் மகா தீப கொப்பரைக்கு வருகிற பன்னிரண்டாம் தேதி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மலை உச்சிக்கு கொண்டு செல்லப்படும். மலையில் தற்போது பல்வேறு இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டிருப்பதால் தீப கொப்பரையை மலை உச்சிக்கு கொண்டு செல்ல கோவில் நிர்வாகம் சிறப்பு ஏற்பாடுகள் செய்ய திட்டமிட்டு வருகிறது. தீபத் திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. வெளியூர்கள் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவியத் தொடங்கியுள்ளனர். மாட வீதிகள், கிரிவலப் பாதைகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கியுள்ளனர். நாளை மறுநாள் நடைபெறும் தேரிடத்தில் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை ஆற்றி பதினான்காயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். போலீசார் தங்குவதற்காக திருவண்ணாமலையில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அருணாச்சலேஸ்வரர் கோவில் மற்றும் கிரிவலப் பாதைகளில் பல்வேறு இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். சுமார் நாற்பது லட்சம் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலையில் உள்ள தங்கும் விடுதிகள், நட்சத்திர ஓட்டல்கள், ஆட்டோக்கள் கட்டணங்கள் குறித்து மாவட்ட நிர்வாகம் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.